ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், வழக்காடல் துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருபதாயிரத்துக்கு மேலே வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து லிட்டிகேஷனுங்கிற டிபார்ட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு வழக்காடல் துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அலுவலக உதவியாளருங்கிற லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், eligible candidates may apply for the vacant post in prescribed ஃபார்மேட்னு கொடுத்துருக்காங்க பற்றில. அதாவது அப்ளிகேஷனோட ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட் படி நீங்களே ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான் வந்து அந்த ப்ரீஸ்கிரைப்டு ஃபார்மேட்டு. ஸோ அதை கரெக்டாக நீங்கள் அதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபார்மேட் படி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ரெடி பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட self attested copy, xerox copy எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும். ஸோ மொத்த வேகன்சி வந்து ஒரு பதினாறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வேகன்சி வந்து இன்னும் கூட அதிகமாகவும் ஆகலாம், அப்படின்னா கம்மியாகவும் ஆகலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆனால் அதிகமாக தான் வந்து ஆகும். ஸோ ஒர்க்கிங் பிளேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னை, மதுரையில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. சென்னையிலையும் மதுரையில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேகன்சியுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜென்ரல் டென் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேக்வேர்டு கிளாஸ் இந்த மாதிரி வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கீழே வந்தீங்கன்னா வந்து பாருங்கள், அப்ளிகேஷனோட ஃபார்மேட் இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில. இதை கரெக்டாக இதே ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும். அதில் மேலே கொடுத்துருக்காங்க பற்றில, இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் ரெடி பண்ணணும். அதாவது ஒரு ஏ ஃபோர் சைஸ் பே பேப்பரில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இதே ஃபார்மேட்டில் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரைட் சைடு பேஸ்ட் பண்ணுற மாதிரியும், இங்கே வந்து லெஃப்ட் சைடு வந்து இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட நேம்லேருந்து உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து டேட் ஆஃப் பர்த், குவாலிஃபிகேஷன் இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ அந்த பாக்ஸ் ஒரு கோடு ஒன்று போட்டு இதில் ரைட் சைடே வந்து நீங்கள் வந்து அதில் வந்து உங்களோட நேம் வந்து கேப் லெட்டரில் வந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து உங்களோட date of birth, qualification, community, அதுக்கப்புறம் உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ்லேருந்து கம்யூனிகேஷன் அட்ரஸ், இது எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கேஸ் ஏதாவது பெண்டிங் கேஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் எஸ், இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன வந்து நீங்கள் இணைக்கிறீங்களோ அந்த சர்டிஃபிகேட்ஸ்க்கான இது எல்லாமே இங்கே வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதை வந்து நீங்கள் கமா போட்டு நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட சிக்னேச்சர் வந்து இதில் பேஸ் இதில் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களோட கல்வி தகுதினா நீங்கள் எயித்து பாஸ் பண்ணால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படித்தாலும் சரி, எயித்து தான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக கேட்டிருக்காங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நீங்கள் வந்து ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எம்பிசி, பிசி, டிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்னென்ன காப்பீஸ்லாம் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பி தான். உங்களோட ஆதார் கார்டிலேருந்து உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இணைக்கணும். அதில் வந்து உங்களோட ஏஜ் ப்ரூஃப் வந்து, அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷனோட இது, கம்யூனிட்டிக்கான இது, வேறு ஏதாவது அடிஷனலாக உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையுமே நீங்கள் இணைச்சிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கான அட்ரஸ்மே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஸோ அதாவது நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் வந்து the Advocate General of Tamil Nadu High Court சென்னைன்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஃபோர்டீன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் காப்பிலாம் இணைச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அதாவது ஒரு ஆஃபீஸ் கவர் வந்து செல்ஃப் என்வலப்டு கவர்னு சொல்லுவோம். அந்த கவர் நீங்கள் வாங்கி அதில் வந்து ஐம்பது ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் வந்து அதில் எழுதிட்டு அந்த கவரையும் வந்து இணைச்சி நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் போட்டு தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அதில் எல்லாத்தையும் போட்டு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அது மறந்துடாதீங்க. ஐம்பது ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி அந்த கவரை வந்து நீங்கள் இணைச்சி அனுப்பணும். அந்த கவர் மூலியமாக தான் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டனை வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் அந்த கவரை இணைச்சி உங்களோட அட்ரஸ் வந்து டூ அட்ரஸ் போட்டு நீங்கள் அதில் எழுதிட்டு அதை வந்து நீங்கள் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபோர்டீன்த் ஆகஸ்ட் தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.